கூறு தாங்கிய கொள்கையினானை குற்றமில்லியை கற்றயம்
அரிய சோதியை பரிவரால் உகழும்.
சேறு தாங்கிய திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனநே.
பிணிகொள்ளாக்கை பிற பிறப்பென்னும் இதனை நீக்கி ஈசன் திருவடி இணைக்காள்.
துணிய வேண்டினில் சொல்லுவன் கேள்வி அஞ்சல் நெஞ்சமே வஞ்சர் வாழ்மதில் ஊரு.
அணிகொள்வன் சிலையால் உகச்சீரும் ஐயல் வையகம் பரவி நின்றேத்தும்.
திணியும் வார்பொழில் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனநே.
வடிகொள் கண்ணினை மடந்தையர்த்தம் பால் மயலதூற்று வஞ்சனை கிடமாகி
மயலதுற்று வஞ்சனிடமாகி முடியுமா கருதேலெருதேறும் மூர்த்தியை முதலாய பிரானை.
அடிகள் எல் தடியா தொழுதேத்தும் அப்பன் ஒப்பிலா முலை உமை கோனை.
செடிகொள் கான்மலி திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனநே.
பாவமே புரிந்தகலிடம் தன்னில் பல பகர்ந்தலமந்துயிர் வாழ்க்கைக்கு
பாவையல் உழந்த என்று விடாதே அண்ணல் தல் திறம் அறிவினால் கருதி.
பாவின் ஈருரி உடை புனைந்தானை மணியை மைந்தனை வானவர் கமுதை.
தேவதேவனை திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனநே.
ஒன்றலா உயிர் வாழ்க்கையை நினைந்திட்டு உடல் தளர்ந்தரு மாநிதி இயற்றி.
என்றும் வாழலாம் எமக்கென பேசும் இதுவும் பொய்யனவே நினை உளமே.
புல்லுலாவிய புயம் உடையானை கூத்தனை குலாவி குவலயத்தோர்.
சென்றெலாம் பயில் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனநே.
வேந்தராய் உலகாண்டரம் புரிந்து வீற்றிருந்தையும் உடல் இது தன்னை.
தேய்ந்திறந்து வெந்துயர் இழந்திடும் இப்பொக்க வாழ்வினை விட்டிடு நெஞ்சே.
பாந்தளம் கையிலாட்டுகந்தானை பரமனை கடல் சூர்தடிந்திட்ட
தேர்ந்த தாதையை திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை செந்தடை மனநே.
தன்னில்லாசரு சித்தமுமின்றி தவமுயன்றவம் ஆயின பேசி
பின்னலா சடை கட்டியன் பணிந்தார் பெரிதும் நீந்துவதறியது நிற்க.
எல்லாம் முழு முதல் என்று வானோர் மூர்த்தியாகிய முதலவன் தன்னை.
சென்னலார் வயல் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை செல்தடை மனநே.
பரிந்த சுற்றமும் மற்றுவன் துணையும் பலரும் கண்டழுதெழ உயிர் உடலை.
பிரிந்து போமெது நிச்சயம் அறிந்தால் பேதை வாழ்வெனும் பிணக்கினை தவிர்த்து.
கருந்தடம் கண்ணி பங்கனை உயிரை காலகாலனை கடவுளை விரும்பி.
செருந்தி பொல் மலர் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை செல்தடை மனநே.
சமயலாம் பலர் இகழ்ந்துரைப்பதன் முன் நன்மை ஒன்றிலா தேரார் புன் சமணா.
சமயமாகிய தவத்தினால் அவத்த தன்மை விட்டொழி நல்மையை வேண்டில்.
உமையோர் கூரனை ஏர் உகந்தானை உம்பராதியை எம்பெருமானே.
சிமயமார் பொழில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை செல்தடை மனநே.
நீடு பொக்கையில் பிறவியை பழித்து நீங்களாம் என்று மனத்தினை தெருட்டி.
சேருலாம் பொழில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை திருவடி இணைதான்.
நாடலாம் புகழ் நாவலூராளி நம்பிவல் தொண்டர் ஊரல் உரைத்த.
பாடலாம் தமிழ் பத்திவை வல்ல முத்தியாவது பரகதி பயனே.